சபரிமலை மகரஜோதி பற்றி யாரும் அறியாத ரகசியமும் பலரும் அறியாத சுவாரஸ்யமான தகவல்களை இப்பதிவில் காணலாம் வாருங்கள். சபரிமலை ஐயப்பன் கோயில் உலக புகழ்பெற்ற கோயிலாகும். அதேபோல் எந்த அளவுக்கு பிரபலமானதோ அதே அளவுக்கு சர்ச்சைக்குரியது. பல சர்ச்சைகள் உண்டு. அதில் ஒன்றுதான் சபரிமலை மகரஜோதி சர்ச்சை. ஒவ்வொரு மாதமும் மாதத்தின் முதல் 5 நாட்கள் மட்டுமே சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டிருக்கும். மற்ற நாட்கள் நடை சாத்தப்பட்டுவிடும். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் கார்த்திகை மற்றும் மார்கழி மாதத்தில் மண்டல பூஜைக்கு மட்டும் 41 நாட்கள் நடை திறக்கப்பட்டிருக்கும். அப்பொழுது பக்தர்களின் கூட்டம் கூட்டமாக வந்து ஐயப்பனை தரிசனம் செய்வார்கள். சபரிமலை ஐயப்பனின் மண்டல பூஜை காண வரும் பக்தர்களை விட மகர சங்கராந்தி அன்று நடைபெறும் மகர ஜோதி தரிசனத்தை காண பல லட்சம் பக்தர்கள் சபரிமலைக்கு வருவார்களாம். ஆனால் மகரஜோதி பற்றிய சர்ச்சைகள் இன்று வரை பலரிடம் இருந்து வருகின்றன. மகரஜோதிக்கு பின்னால் இருக்கும் சுவாரஸ்யமான தகவல்களை இப்பதிவில் காணலாம் வாருங்கள். சபரிமலையில் ஆண்டுதோறும் நடைபெறும் மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று மகரஜோதி தரிசனம். இத்தரிசனம் மண்டல பூஜையை தொடர்ந்து மகரஜோதி தரிசனத்திற்காக ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரை சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டிருக்குமாம். மகர சங்கராந்தி நாளன்று மகரஜோதியை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலை கூடும் நிகழ்வுகள் இன்று வரை வழக்கமாக உள்ளன. மகரஜோதி என்பது சபரிமலையில் தவ கோலத்தில் வீற்றிருக்கும் சுவாமி ஐயப்பன் ஆண்டுக்கு ஒரு முறை தனது பக்தர்களுக்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். ஆனால் இது மனிதர்களால் மலை மீது ஏற்றப்படும் தீபம் என்றும் இயற்கையாக தோன்றும் நிகழ்வு கிடையாது என்றும் சர்ச்சையான கருத்துக்கள் பல ஆண்டுகளாக நிலவுகின்றன. ஆனால் மகரஜோதி நிஜமாகவே தெய்வத்தின் திருக்காட்சியா அல்லது மனிதர்களால் செயற்கையாக ஏற்றப்படும் ஜோதியா என்ற சந்தேகம் காலம் காலமாக நிலவுகின்றன. ஆனால் இதை நிரூபிக்கும் வகையில் அறிவியல் சார்ந்த சான்று எதுவும் கிடையாது. ஆண்டும் மகர சங்கராந்திக்கு 2 நாட்களுக்கு முன்பு பந்தள அரண்மனையிலிருந்து 3 பெட்டிகளில் சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் திருவாபரணங்கள் சபரிமலைக்கு எடுத்து வரப்படும். திருவாபரண பெட்டி வரும் பொழுது பந்தளத்திலிருந்து சன்னிதானத்திற்கு வரும் வரை கருடன் வரும் அதிசயம் இன்று வரை நடந்து வருகிறது. மகர சங்கராந்தி அன்று மாலை சபரிமலைக்கு வந்து சேரும் திருவாபரண பெட்டிகள் சபரிமலை மேல்சாந்தி மற்றும் தந்திரியிடம் ஒப்படைக்கப்பட்டு அன்று மாலை சிறப்பு பூஜைக்கு பிறகு வைர கிரீடம், தங்க ஆரம் உள்ளிட்ட ஆபரணங்கள் சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். சன்னிதானத்தில் திருவாபரணங்கள் அணிவிக்கப்பட்டு கற்பூர ஆர்த்தி காட்டி முடித்தவுடன் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் வடகிழக்கே அமைந்துள்ள காந்தமலையில் 3 நட்சத்திரங்கள் அடுத்தடுத்து 4 நிமிடங்கள் ஒளிருமாம். காந்தமலை என்றால் தேவர்கள் வசிக்கும் மலை என்று பொருள். இம்மலையில்தான் தேவர்களும் ரிஷிகளும் ஐயப்பனை ஜோதி ரூபமாக தரிசித்து பூஜிப்பதாக ஐதீகம். 3 நட்சத்திரங்கள் தெரிவது தெய்வீக இருப்புகள் இருப்பதற்கான அடையாளம். இது தெய்வத்தின் வருகையை முன்கூட்டியே அறிவிக்கும் நிகழ்வாக நட்சத்திரங்கள் ஒளிர்வதாக நம்பப்படுகிறது. காந்தமலையில் நட்சத்திரங்கள் தெரிந்தவுடன் சுவாமியே சரணமையப்பா என்ற சரணகோஷம் 5 மலையும் எதிரொலிக்கும் வகையில் பக்தர்கள் சரணகோஷம் இருக்குமாம்.
இப்பொழுது காந்தமலையில் உச்சியில் தோன்றும் ஜோதி தரிசனத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டுகளிக்கும் காட்சி காண்போரை மெய் சிலிர்க்க வைக்குமாம். பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து magarajothi தரிசனத்தை கண்டு மெய் மறந்து சரண கோஷம் இடுவார்களாம். என்னதான் magarajothi செயற்கையானதா அல்லது இயற்கையானதா என்ற சர்ச்சைகள் இருந்தாலும் அதை காண வரும் பக்தர்களின் கூட்டம் ஆண்டுக்காண்டு அதிகரித்து கொண்டே செல்கின்றதாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், லைக் செய்யவும். நன்றி. மற்றொரு சுவாரஸ்யமான தகவல்களில் காணலாம்.